அதுக்கப்புறம் ஆன் your mark நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுவேன். கவுண்ட் டவுன் வந்து five four three two one, அதுக்கப்புறம் ஓடணும். இப்ப எல்லாம் போட்டோ எடுத்து தயவு செஞ்சு எல்லாம் பின்னாடி போயிடுங்க.
கொடியசைத்து துவக்கி வைக்க.
அதுக்கப்புறம் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுவேன். கவுண்ட் டவுன் வந்து five four three two one, அதுக்கப்புறம் ஓடணும். இப்ப எல்லாம் போட்டோ எடுத்து தயவு செஞ்சு எல்லாம் பின்னாடி போயிடுங்க.
மகளிர் தினம் குறித்த கருத்துக்களை நம்முடைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு ஆனந்தி அம்மையார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள் என்று அவர்களை அழைக்கிறோம். இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Very good morning to all. March eight World Women's Day எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது ரிலேட்டடாக இப்போது செர்விக்கல் கேன்சர் சம்மந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக அன்னை கல்வி குழுமத்தின் சார்பாக இந்த மாரத்தான் போட்டி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து நிறைய நான் இந்த ம- நம்ம ஏரியாவில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம அன்னை கு- கல்வி குழுமத்துக்கு வந்து பெரிய நன்றி சொல்லணும். ஆஹ் பெரிய சக்ஸஸ் தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு இந்த ப்ரோக்ராம். ஸோ அதே மாதிரி இந்த டிசீஸோட இம்பார்ட்டன்ஸும் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும். ஏன்னா இப்போ பெண்களுக்கான எல்லாருக்குமே தெரியும், அவங்க பெண்கள் வந்து அவங்க உடல் ரீதியா வந்து பாத்துக்கிறதுன்றது வந்து ரொம்ப கம்மி. நம்ம அம்மாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை தான் கேர் பண்ணிக்குவாங்களே தவிர நான் அவங்கள கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த புற்றுநோய் வந்து இப்போ ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. ஆனா அதை நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே பாக்குறது இல்லை. ஸோ நம்ம பிசிக்கலா வந்து எப்பவுமே அவேரா இருக்கணும். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து ஓப்பனாக நடைபெறதை தாண்டி நிறைய மறைமுகமாக நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லா கையிலையும் செல்போன்ஸ் இருக்கு. முக்கியமாக சைபர் கிரைம் நிறைய வந்து பெண்களை டார்கெட் பண்ணி மொபைல் ஃபோன் சைபர் மூலமா நிறைய குற்றங்கள் நடைபெறுது. ஸோ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. நம்ம எப்பவுமே அதை வந்து எதிர்த்து ஃபேஸ் பண்ணணும். எந்- எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சாதான் நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும், ஆஹ் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம என்னைக்குமே ஒரு பிரச்சனையை எதிர்த்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து ஓடிடும். ஸோ எந்த பிரச்சனைனாலும் ஈவன்.